நண்பர்களே, இது மலையாள படம். மோகன் சார் மோகன்லால் சாரு ப்ளஸ் நம்ம ஊர் சங்கீதா மேடம் நடித்தது. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹார்ட்டு. அது வந்து சர்ஜரி பண்ணும்போது அவங்க ஃபாதர் ஹாஸ்பிட்டலில் ஓப்பனிங்கில் ஆரம்பிக்கிறாங்க. ஃபாதர் ஓப்பனிங்கில் ஆரம்பிக்கிற அந்த இடம் வந்து ஒரு பெத்த மகனுக்கு நடக்கிற சர்ஜரிக்கு ஒரு சின்ன ஃபீல் கூட இல்லாமல் வித்தியாசமாக காமெடி பண்ணுறேங்கிற பேரில் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம யாரும் ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, நம்ம நான் ஏற்றுக்கலை அது. ஏன்னா ஒரு சொந்த மகனுக்கு சர்ஜரி நடக்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைலாக்கு, அவர் பண்ணுற சீன் சீக்வன்ஸ்லாம் நகைச்சுவையாக இருக்கும். அது என்னன்னே தெரியாது. ஏன்னா எடுத்தோடனே மோகன்லால் சார் காட்ட மாட்டாங்க. ஏதோ ஒரு ஆளுக்கு சர்ஜரி நடக்குது, அதில் ஒரு இன்டிமேட்டர் மாதிரி ஒருத்தர் மீடியேட்டர் மாதிரி நின்று நின்றுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிருந்தா, கடைசியில் பார்த்தா அது தன்னுடைய சொந்த மகன் மோகன்லாலுக்கு நடந்த சர்ஜரி. அதை அவர் எப்படி ஏற்றுக்கிட்டாருன்னு தெரில. அதுக்கு அடுத்தது அதன் பிறகு அந்த சர்ஜரி முடிஞ்சோடனே வழக்கம் போல் அவர் க்ளவுடு கிச்சன் வச்சு ஆரம்பித்து நடத்துவார். அந்த க்ளவுடு கிச்சனில் அவருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான சம்பவம் என்னென்னா, கோவப்பட்டு கோவப்பட்டு ஒர்க்கர்கள்ட்ட எல்லாம் பேசுவார். இந்த ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா அதே மாதிரி பேசும்போது அவருக்கு வந்து பக்கத்தில் இருந்த கைடு கைடு பண்ணுவாப்புல தம்பி. அந்த தம்பி யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பசங்க படத்து படத்தில் நடிச்சிருந்த பையன், கொஞ்சம் இப்போ பெரிய ஆள் ஆகிட்டான் இல்லையா, லாஸ்ட்டாக வந்து கமல் சார் படத்தில் கூட நடிச்சிருந்தான். அதனால் சூப்பராக இருந்தது. இந்த படமும் அதே மாதிரி தான். இதில் வந்து இவனுக்கு இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கூடவே ஒரு அசிஸ்டண்ட்டாக போய் இருப்பாப்புல. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா அந்த ஹார்ட்டை டொனேட் பண்ண பொண்ணுக்கு கல்யாணம். ஹார்ட்டு வச்சுருந்தார் அவங்க ஃபாதரு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம். இவரை கூட்டின்னு போய் நிச்சயதார்த்தத்துக்காக கூட்டின்னு போயிருப்பாங்க. அங்கே போகும்போது சங்கீதா, நம்ம ஊர் பூ இவனுக்காக சங்கீதா இருக்கும். அது வந்து பல வகையில் இவர் யார் என்னங்கிற மாதிரிலாம் யோசித்து நம்ம புருஷனுடைய இதயம் வச்சுருக்குங்கிற மாதிரி ஃபீல்டில் இருக்கும்போது திடீர்னு அவங்க எல்லாருமே சேர்ந்து இவர் வந்து ஒரு தேர்ட் பர்சன், அதாவது மூணாவது மனுஷன். இவருக்கு வந்து அந்த ஹார்ட்டில் வந்து அவங்க இதயம் வச்சுருக்காங்கங்கிறதுனால அவங்க அப்பான்னு அவங்க பார்ப்பாங்க, அவங்க கணவனுங்கிற மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெண்டு ஃபீலையும் வந்து இவர் ஏற்றுக்கிட்டு அது ரெண்டையுமே பயன்படுத்தலாங்கிற மாதிரி ஒரு கதையில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வரும். அதை நல்ல வேளை அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் பண்ணலை. அப்படியே அதை நாகரிகமான முறையில் கொண்டுட்டு போயிட்டு அந்த நிச்சயதார்த்தத்தில் ஒரு ஹிந்தி பாட்டு, அது ஏன் தேவையில்லாத ஹிந்தி பாட்டுன்னு தெரியல. மலையாளத்தில், தமிழில், கன்னடம், தெலுங்கு, இந்த நார்த்து திராவிட மக்கள்கள்கிட்ட இல்லாத நாகரிக பாடல்களா இந்திய ஏற்கனவே இளையராஜா இங்கேருந்து உள்ளே வரவிடாத அளவுக்கு ஒழிச்சு வச்சுருந்தார். இப்போ பழையபடி யாரோ ஒருத்தர் உள்ள ஒரு ஹிந்தி சாங் கொண்டு வந்துட்டார். இந்த ஹிந்தி சாங்கை வச்சு நம்ம ஒன்றும் பெருசாக ஒப்பீனியன் சொல்ல முடியாது. அது வந்து பெரிய ராங்கான ஒரு பாட்டு. ரெண்டாவது ஆடியன்ஸ் வெளியே போயிடுற அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக அதில் ஒருத்தன் வந்து கலாட்டா பண்ணுவான். அது பார்த்தா நம்ம ஹார்ட் டொனேட் பண்ணவருடைய பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயதார்த்தம் நடக்கிற பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் ப்ராப்ளத்தில் அது ஏதோ ஒரு வகையில் த்ரெட்டன் பண்ணுவான் அவன். லவ் பண்ண சொல்கிறானா என்னன்னு தெரியல, நான் மலையாளத்தில் பார்த்தேன், அந்த லாங்குவேஜ் புரியல. அந்த த்ரெட்டனிங்கில் வந்து மோகன்லால் சின்னதாக ஒரு ஃபைட் பண்ணுவார். அதில் வந்து அவனுங்க ஜெயிச்சு போயிடுவானுங்க. ஜெயிச்சு போன பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபைனல் காலில் சின்ன ஃப்ராக்சர் வந்துடும். அந்த ஃப்ராக்சரை வந்து அவர் மாற்றிக்குவார். ஆஸ்பத்திரியில் இருந்து மாற்றணும், ரெண்டு வாரம் இருக்கணும்னா. அப்புறம் அதே வீட்டில் ரெண்டு வாரம் ஸ்டே பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்து அதில் ரூம் கொடுத்துருப்பாங்க, அதில் தங்கி எல்லா வேலையும் பார்ப்பாங்க. பார்க்கும்போது ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் அந்த இடம்லாம். இந்த படத்துக்கு உள்ள டைரக்டரோட ஏஜ் எழுபது வயசு. எழுபது வயசில் எல்லோரும் வீட்டில் ஓஞ்சி உட்காந்துருப்பாங்க. இந்த டைரக்டர் அருமையாக எழுபதாவது வயசில் ஒரு பிரமாதமான படம் பெரிய ஹீரோ வச்சு பண்ணியிருக்காரு. படம் பார்க்கலாம், பார்க்க முடியாத படம் கிடையாது. அப்புறம் மியூசிக் வந்து பெருசாக சொல்கிறதுக்கு மேலே, அதான் ஓப்பனிங்கே ஒரு ஹிந்தி பாட்டு போட்டுட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் அந்த இடம். அது தேவையில்லாதது. நல்ல ஒரு அருமையான சங்கீதம் உள்ள ஒரு சாங் போட்டிருக்கலாம். அடுத்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா மறுபடியும் கிளைமேக்ஸ் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். நடுவில் உங்கள் ஃபாதர் கேரக்டர் அந்த ஓப்பனிங்கில் அப்பா ஹார்ட்டுக்கு வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்குன்னு நகைச்சுவை உணர்வோடு இருக்கிறாரு. அவர்கிட்ட அவர் உள்ளே வந்தோன்னே இவர் ஒரு பகா கோடீஸ்வரங்க இடத்துல மயம் இருக்கான், இந்த இடத்துல இருந்து அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணட்டும்னு ஒரு தாட்டுக்கு போகும்போது அவரை ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சி ஃப்ளைட் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க. அமுச்சு விட்ட பிறகு அந்த இடம் கொஞ்சம் நாகரிகமான சீனாக இருக்கும். அடுத்தது நேரடியாக இதுக்கு போயிடுவார். அந்த பையன் பொண்ணுடைய பிரச்சனை ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம், ஃபைட் போடாமல் இருக்காரு ஏன்னு சொல்லி யோசிக்க யோசிப்பாங்க ஆடியன்ஸ். அந்த ஃபைனல் காலில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற போது. அதுக்கப்புறம் அவனோட ஒரு சின்ன சண்டையை போட்டு ஜெயிச்சிருவாங்க. இடையில வந்து ஒரு சின்ன நகைச்சுவை உணர்வு. பகத் பாசியில் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேரளாவில் அப்படிமா. சரி ஏன்பா ஜீனியர் சூனியர் ஜீனியர் ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்களே, சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் உனக்கு அவங்களெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா, இல்லை இல்லை அவங்களாம் தெரியாதுன்னொன்னே அவன் கொடுக்குற ஸ்வீட்டே தூக்கி அவர் அவர்களே போட்டு போயிடுவார். அது ஒரு அருமையான கேரக்டர், நல்லா பண்ணியிருக்காரு மோகன்லால் சார். ரொம்ப அருமையான ஒரு படம், அனைவரும் பார்த்து மகிழ மகிழக்கூடிய அளவுக்கு உள்ளதான். அதுக்காக ரொம்ப நெருடலாகவும் இல்லை, அதே நேரத்தில் படத்துக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபோட்டோகிராஃபி ஓகே, மற்றபடி ஆக்ஷன் ஓகே, கதை ஓகே, நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதான் கேரக்டர் வாய்ஸு என்னென்ன மாதிரி பண்ணணுமோ என்ன பண்ணணுமோ யார் யாருக்கு என்ன உணர்வு இருக்கணுமோ அதெல்லாம் கிடையாது.
இந்த படத்து பேரை நீங்களே படித்து தெரிஞ்சுக்குங்க. இது வாய்க்குள்ளே நுழையாத ஒரு பேர். ஒரு பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டு ஆகிட்டாங்க, எல்லாருக்கும் நல்லபடியாக ஒரு பேரை வைப்போங்கிற மாதிரி இல்லாமல் இப்படி வச்சு விட்ருக்காங்க. இது என்னன்னு தெரில. அது சப்டைட்டில் இல்லை, இங்கிலீஷில் கூட இல்லை, அந்த மாதிரி இருக்குது. டைரக்டர் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர், எழுபது வயசு ஆயிடுச்சு. அதனால் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது அவர்கிட்ட. அவர் என்ன டைட்டில் அதுதான் ஓகே.